மேங்கோ ரெசிபி
வெறும் மேங்கோ சுகர்.
கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு சுகர்
கரெக்டா இல்லையான்றது
Manga mittai.
Mango recipe செய்ய போகிறோம்.
மேங்கோல sweet candy. இதுக்கு சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், வெறும் மேங்கோ சுகர், அவ்வளவுதான்.
இந்த குட்டி குட்டி மேங்கோவெல்லாம் இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வர ஃபஸ்ட்
இந்த மேங்கோவில் இருக்கிற பல்ப் எல்லாம் நம்ம இதில் வந்து எடுத்துட்டு அந்த வேஸ்டெல்லாம் அங்கே போடணும். ஓகே,
மேங்கோ பல்ப் வந்து ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பழத்தை வந்து நல்லா லைட்டாக இப்படி கசக்கிக்கணும். ரொம்ப பண்ணிடாதீங்க, அப்புறம் பிஞ்சிடும். அப்புறம் ஓரளவுக்கு கசக்குன அப்புறமா நமக்கு அந்த பல்பெல்லாம் ஜூஸியாக இருக்கும். அதை அப்படியே நம்ம ஸ்வீஸ் பண்ணோன்னா அப்படியே அழகாக வந்துடும். அதுதான் super easy technique.
Pulp is ready now.
இதில் வந்து அந்த பல்ப்பை ஊற்றிட போகிறோம். இன்றைக்கி செய்கிற ரெசிபி ரெண்டு நாள் கழிச்சு தான் டேஸ்டிங்கே. ஏன்னா இது நம்ம சன்னுக்கிட்ட காமிச்சி அது சுருண்டு ட்ரை ஆகி இப்போ மேங்கோ பல்ப் வந்து பாயில் ஆகுற டைமில் நம்ம கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கணும். புளிப்பு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்வீட் ஆட் பண்ணிக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா நம்ம சுகர் போட்டிருக்கனால இது சீக்கிரமாக கரிஞ்சிடும். டேஸ்ட்டு பார்த்தேன்.
இது அல்வா பதம் வரணும். அது வர வரைக்கும் நம்ம பெரிய தட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளாட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இதில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும்.
நல்லா இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும்.
இப்போ டைரக்ட் சன்னில் வச்சுருக்கேன். இது ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா தான் தெரியும் இது நான் பண்ணது கரெக்டாக இல்லையான்றதே.
நான் செஞ்ச ப்ராசஸ்லாம் கரெக்டு தான், ஆனால் அது எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னு தான் தெரியல. இது கூல் ஆயிடுச்சா இல்லை கேண்டி ஸ்டேஜ் தானான்னு தெரியல. ஆனால் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு நல்லா. டூ டேஸ் கழிச்சு ட்ரை ஆன அப்புறமா அது கேண்டி மாதிரி வருதா இல்லை எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறனாலே சொதப்பெல்லாம் இருக்குது. ஆனால் சொதப்புதுன்ட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. பின்னாடி கொரட்டை சத்தம் எங்கள் அப்பாது. தர்மபுரியில் வெயில் எப்போ செம்மையாக வெளுத்துவாங்க. கொஞ்ச நேரம்தான் ஏதாவது சமைக்கலாம்னு ஆசைப்பட்டு போகிறேன். என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களே, அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்டு நான் வந்து அப்பப்போ ஏதாவது ஷேர் பண்ணுறது தெரியுமா, அப்போ அந்த விஷயம்லாம் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து ஒரு சிஸ்டர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க வந்து அழகாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு shorts வீடியோ வந்து மணி பிளான்ட் வந்து எனக்கு எல்லாமே காஞ்சி போதும், ஆனால் ஆசையாக இருக்குது வளர்க்க அப்படின்ட்டு நான் ஒன்று போட்டிருந்தேன். அப்போது ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஷேடோவான பிளேஸில் வைங்கக்கா நல்லா வளரும் அப்படின்ட்டு. ஸோ யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் எனக்கு வந்து அந்த மாதிரி டிப்ஸு அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த மாதிரி கமெண்ட்ஸ் சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, எனக்கு வந்து எப்படின்னா யாராவது கற்றுக் கொடுத்தா நான் வந்து கற்றுக்கிறதுல ஒரு கில்ட்னஸும் கிடையாது. ஸோ நான் நல்லா கற்றுப்பேன் அந்த மாதிரி விஷயம் தான். ஸோ உங்களுக்கும் ஏதாவது தப்பு அப்படின்ற மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப ஹார்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள்.
சி வெயிலில் ஓரளவுக்கு காஞ்ச அப்புறம் இப்படி இருக்குது. இப்படி போட்டால் கூட வரல பார்த்தீங்களா? ஷிஃப்ட் இப்போ தான் முடிஞ்சது. த்ரீ ஃபார்ட்டி செவன் ஆகுது டைமு. ஸோ எக்ஸைட் இதை கட் பண்ணுறதுக்கு.
எனக்கு தெரிஞ்சு இது ரோல் பண்ண வராதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நல்லா காஞ்சிருக்கு. கீழே நெய் பத்தலையோ தெரியுதா எந்த மாதிரி இருக்கு? சி அந்த லேயர் சூப்பராக வந்திருக்கு. நல்லா காஞ்சாதான் இந்த மாதிரி வரும், இல்லைன்னா கஷ்டம். இது ஒழுங்காக இங்கே நிறைய இருக்குது, இது இன்னும் காயலை, அதனால இது அப்படியே ஒரு மாதிரி ஒட்டிகிட்ருக்கு. ஸோ நல்லா காஞ்சதுனா தான் இது வந்து நல்லா பேப்பர் மாதிரி வரும். செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். புளிக்குது. சுகர்லாம் கரெக்டாக தான் போட்டேன், இருந்தாலும் அந்த கேண்டி அந்த மாதிரி இருக்கு. கேண்டி
கேண்டிலா? இது நான் வந்து புவித ஸ்கூலில் நான் வேலைக்கு போகும்போது அந்த இது சா அவங்க தருவாங்க எடுத்து எனக்கு.
கேண்டி நல்லா இருக்கா?
ம்.
எப்படிப்பா இருக்கு?
Very taste.
Manga mittai super.
இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு, ரைஸு, ஃப்ரை.
அது
இது என்னத்துக்கு?
அது பருப்பு கீரை. நல்லா இருக்கும்.
நான்வெஜ் இருக்கிற இடத்துல வெஜ்ஜுக்கு என்ன வேலை?
சரி, இப்போ உட்காரட்டா?
ம் அம்மாக்கு தட்டுல மட்டும் பெரிய மீன் இருக்குப்பா.
எங்கே உட்கார? ம்.
ம்.
தண்ணி தனாய் தானாய் தானாய்.
இந்தா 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 thanks.
ஐப்ரோஸ் வந்து ட்வீஸ் பண்ணலான்னு நினச்சேன், because dense forest மாதிரி இருக்குது பார்த்தீங்களா என்னோடய ஐப்ரோ. நீங்கள் சொல்லுங்கள், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உங்களோட ஐப்ரோ வந்துட்டு ட்ரிம் பண்ண போயிருப்பீங்கள்ல பார்லரில், அப்போ வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? பயந்தீங்களா? வலிச்சுதா? எப்படி அந்த அனுபவத்தை வந்து கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஐப்ரோ ட்ரிம் பண்ணது எப்படின்னா என்னுடைய காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் பண்ணேன், சென்னையில் தான். அதுவும் என்னோடய காலேஜ் பக்கத்தில் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தான் நியர்பையாக இருந்துச்சு. அப்போது அந்த அக்கா வந்து வலியே இல்லாமல் சூப்பராக எடுத்து விட்டாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளாரையே வளர்ந்துடும். அந்த மாதிரி எனக்கு செம்ம ஹேர் க்ரோத் ஐப்ரோவில் மட்டும். எப்போ கொரோனா வந்துச்சோ அப்போ பார்லர்லாம் மூடிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போது சரி நம்ம ட்வீஸ் கற்றுக்கலாம் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு தான் நானே கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இது. அதுக்கப்புறம் அப்படியே இதே கண்டினியூ ஆகிட்டு.
செடி வாங்கினதுலேருந்து அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆக்கிட்டு, ஏன்னா அவ்வளோ காசு போட்டு வாங்கினால கொஞ்சம் டேக் கேர் பண்ணணுன்ட்டு அம்மாவே போயிட்டு இன்றைக்கி மண் வாங்கிட்டு வந்திருக்காங்க. காட்டுறேன் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. வாங்க வாங்க. ஆக்சுவலி ஒரு சாக்கு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. கீழே போட்டாங்க, தூக்க முடியலன்னு.
தெரியுதா எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க? இது ஃபுல்லாகவே மண்ணு தான் இருக்குது. இது எவ்வளோ நம்மகிட்ட போய் கேட்போமா? ஓகே வாங்க வாங்க.
ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, கீழே இருக்குது. த்ரீ ஃப்ளோர்ஸ் எடுத்துகிட்டு போகணும். சரி, அந்த மண் எவ்வளோ விலை?
அந்த மண் வந்து நூறுரூபா.
ஒரு சாக்கா?
ஒரு கூடை ஐம்பது ரூபா.
கூடையா? ஒரு ரெண்டு கூடை போட்டாங்களா அப்போ?
ம், ஆமாம்.
எங்கே கிளம்புறீங்கம்மா?
டியூஷனுக்கு கிளம்பிட்டேன் நான்.
ம் ம்
சரியா? பாய் பாய்.
அப்பா பாய்.